அதிமுகவில் அடுத்த விக்கெட்டான sengotaiyan அடித்துக்கொள்ளும் மாஜிகள், உட்கட்சி பஞ்சாயத்தால் அதகலம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகள். அதிமுகவில் சசிகலா தொடங்கி sengotaiyan வரை பல சீனியர்கள் எடப்பாடி பழனிசாமியால் வெளியேற்றப்பட்டு இருக்காரு. இது ஒரு புறம் இருக்க, கட்சிக்குள்ளேயே சில மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் இடையே மோதல் ஏற்பட்டிருப்பது பழனிசாமிக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு என்று அதிமுகவினர் சொல்கிறாங்க. தமிழகத்தை பொறுத்தவரை அதிக முறை ஆண்ட கட்சி என்ற பெருமையை அதிமுக தக்க வச்சிருக்கு. அதே நேரத்தில் 2026இல் அந்த கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வருமா என்ற கேள்வி வந்திருக்கு. பாஜகவோட கூட்டணி அமைத்திருக்கும் நிலையில் மேலும் சில கட்சிகள் வந்தாதான் குறிப்பிடத்தகுந்த இடங்களை பெற முடியும் என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். அதே நேரத்தில் விஜய் இந்த முறை களத்தில் இறங்கும் நிலையில் திமுக அதிமுகவுக்கு பாதகமாகவே அமையும் என சொல்லப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, அதிமுக உட்கட்சி மோதல்கள் தொடர்ந்து அந்த கட்சியை பலவீனப்படுத்திட்டு வருது. சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் வரிசையில் sengotaiyanும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் ஆகியோர் நீக்கப்பட்டதால் முக்குலத்தோர் ஆதரவு எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்காது என கூறப்படும் நிலையில் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதியான sengotaiyan கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு இருப்பது கொங்கு மண்டலத்தில் சரிவை ஏற்படுத்தலாம் என சொல்லப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, பல்வேறு மாவட்டங்களில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்களுக்கு இடையே நடைபெற்று வரும் பனிப்போர் கட்சியில் சலசலத்தை ஏற்படுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. மதுரையில் செல்லூர் ராஜு, RB Udhayakumar, Rajan Chellappa, திண்டுக்கல்ல நத்தம் விஸ்வநாதன், திண்டுக்கல் சீனிவாசன், விருதுநகரில் ராஜேந்திர பாலாஜி, மாஃபியா பாண்டியராஜன் என அதிமுகவின் முக்கிய முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் உள்குத்து அரசியல் செய்து வராங்க. ஒருவரை வெற்றி பெற விடக்கூடாது என மற்றொருவர் செயல்பட்டு வருவதோடு அவர்களுக்கு எதிராக எதிர்க்கட்சி தலைவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. மேலும் குறிப்பிட்ட நபர் அந்த தொகுதியில் நிற்கக்கூடாது என்பதற்காக பாஜகவுக்கு தள்ளிவிடும் வேலைகளையும் பார்த்து வராங்க. அந்த வகையில் தனது எதிர் முகாமை சேர்ந்த நிர்வாகிகளுக்கு ஆதரவாளர்களை கணக்கெடுத்து அவர்களை ஓரம் கட்டும் வேலைகளும் நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. வலுவான தொகுதிகளில் தாங்கள் தேர்தலை சந்திப்பதும், கடினமான தொகுதிகளை எதிர்த்தரப்புக்கு தள்ளிவிடுவதும் என உள்குத்து அரசியல் வேலைகள் தற்போது ஆரம்பித்து விட்டதா சொல்கின்றாங்க அதிமுக நிர்வாகிகள்.
மேற்குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டுமல்ல, தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இதுதான் நிலைமை என்று சொல்லப்படுகிறது. மேலும் அவரவர் தொகுதிகளில் மட்டும் ஆர்வம் காட்டி வரும் நிலையில் பிற தொகுதிகளில் கட்சியின் தேர்தல் வேலைகளை தொடங்கவே இல்லை என மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. கடந்த தேர்தலில் மிகுந்த அதிருப்தி இருந்ததும் அதிமுகவுக்கு 60க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களையும் கூட்டணி வகையில் 70க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களை பெற்றது. அதே நேரத்தில் தற்போது உட்கட்சி மோதல்களை சரி செய்யாவிட்டால் 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகுந்த நெருக்கடி ஏற்படும் என்கின்றாங்க அதிமுக நிர்வாகிகள். மேலும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் ஸ்டாலினிடம் தஞ்சம் அடைய தொடங்கிவிட்டார்கள் அல்லது புதிய கட்சியை உருவாக்குவதில் தற்போது கவனம் செலுத்தி கொண்டிருக்கின்றனர். அது மட்டுமில்லாமல் அதிமுக எங்களுடைய கட்சி, அந்த சின்னமும் எங்களது தான், கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியை வெளியே துரத்திவிட்டு நாங்கள் அதை பிடிப்போம் என சொல்வதையும் நம்மால் பார்க்க முடிகின்றது.